அம்மா, இப்போது பெண்களின் நிலை அதிக ஏமாற்றமும் பல பெண்கள் பாதை மாறி பயணிக்கும் நிலையை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? அழகான ஒரு சோஷியல்லி சோஷியலி மோட்டிவேட்டட் கொஸ்டின். பெண்கள் வந்து நிறைய ஏமாற்றமாகிறாங்களே, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறாங்களே. எஸ், நானும் இதை ஃபீல் பண்ணுறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், நிறையா எதிர்பார்க்கும்போது என்னது இருக்கும்? நிறையா ஏமாற்றம் இருக்கும். ரியாலிட்டியில் அது பாசிபிளா? இல்லை. பாதை மாறி பயணிக்கும் நிலையை, எஸ், பாதை மாறி பயணிக்கும் நிலை அழகாக சொல்லியிருக்காங்க. பாதை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதை இருக்குது. ஓகே, இதுதான் என்னுடைய ரூட், இப்படித்தான் நான் போவேன், இந்த ரூட்டில் தான் நான் பயணிப்பேன். இது உங்களுடைய பிலீஃப் சிஸ்டமும் உங்களுடைய கல்ச்சரும் உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஜெனட்டிக்ஸ், உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய வேல்யூ சிஸ்டம், உங்களுடைய எத்திக்கல் பிஹேவியர். நான் இப்படி தான் செய்வேன், என்னால் கொலை பண்ண முடியாது, நீ எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடு, நான் கொலை பண்ண மாட்டேன். அந்த பாதையிலே கடைசி வரை பயணி பயணிப்பார்கள். சிலர் என் பிள்ளை கஷ்டப்படுறான், அங்கே கஷ்டப்படுறாங்க, எத்தனை அநியாயம் நடக்கு, எனக்கு ஒரு இருபத்தையாயிரம் கொடு, நல்லவனோ கெட்டவனோ நான் அவனை தீர்த்து கட்டிடுறேன். அது அவர்களுடைய பாதை, அவர்கள் தேர்ந்தெடுக்கும் பாதை, அதில் பயணிப்பார்கள். ஓகே, அதோடைய எண்டு ஜெயிலாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், தற்கொலையாக இருக்கலாம். ஓகே, ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதை. இப்போ பெண்கள் பயணிக்கும் பாதையில் நிறையா தடுமாற்றம் ஏற்படுதே. ஆமாம், ஹனிமூன் அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணி ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி, பெற்றோர் வற்புறுத்தினார்களோ இல்லை என்னதோ அவங்க கல்யாணம் பண்ணி அதற்கப்புறம் கொலை பண்ணுகிற பெண்கள் இருக்காங்க. பெற்று வளர்த்த குழந்தைகளுக்கு பாய்சன் கொடுத்து கொன்று வேறொரு ஆணுடன் காதல் அப்படிங்கிற போர்வையில் வீட்டை விட்டு வெளியேறிவிடும் பெண்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எதற்கும் திருப்தி அடையாத பெண்கள் இருக்கிறார்கள். யாராலையும் அவங்கள திருப்திப்படுத்த முடியாது. ஸோ பெண்கள் ஆண்கள் மாதிரி பெண் உருவில் ஆண்களுடைய மனோபாவம் இருக்கிறது. இது வந்து அக்ரஷன், அந்த விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். ஆண்கள் அதுக்காக சொசைட்டியில் ஒரு பேலன்ஸ் கொண்டு வர, ஆண்கள் பெண்களை மாதிரி, முன்னால் பெண்கள் இருந்த மாதிரி கொஞ்சம் விட்டு போகிறது, தாழ்ந்து போகிறது, ஓகேம்மா அப்படின்னு சொல்லி அடங்கி போவது, இப்படி சொசைட்டி வந்து கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஆகுது. Musculanisation of the females and கிட்டத்தட்ட ஃபெமினைசேஷன் ஆஃப் the males நடக்குது. இது வந்து ஒரு பேலன்ஸ் ஸ்ட்ரைக் பண்ண.
ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் ரொம்ப வேகமாக இருக்கும்போது அந்த ஆண் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணாதான் அந்த குடும்பம் ஒரு குடும்பமாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லது, அவர்களை சார்ந்தவர்களுக்கு நல்லது. ஸோ இப்படி நடக்குது. First feminisation of the males ஏன் வருது? நிறையா பிளாஸ்டிக்ஸ்னு ஒரு கண்டுபிடிக்கிறாங்க. பிளாஸ்டிக் லீச் ஆகுது, பாடியில் இதாகுது. அந்த கெமிக்கல்ஸ் ஆண்களுடைய அந்த மனோபாவத்தை பெண் குணமாக மாற்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுமை, அமைதி, அன்பு, இந்த விஷயங்கள்லாம் பெண்களுக்கு போய் அது ஆண்களுக்கு வருகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்கள் பெண்கள் உடம்பில் ஆண் தன்மைக்கே உரிய அந்த மேல் ஹார்மோன்ஸ் அது நிறையா சுற்றும்போது அது அவங்களை ஒரு ஆண் தன்மையோட சிந்திக்க வைக்குது. கோபம் ஒரு விஷயத்துக்கு இவ்வளோதான் ஒரு பெண் பட வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய ஃபீமேல் அந்த mental makeup and masculine mental மேக்கப்பில் என்ன சொல்கிறாங்க, ஒரு விஷயம் நடக்கு, ஒரு பெண் வந்து அதுக்கு இவ்வளோதான் ஆங்கர் படலான்னா ஆண்கள் கொஞ்சம் கூட பட்டுக்கலாம், ஓகே. ஆனால் இங்கே என்ன நடக்குது, இந்த பெண்கள் ஒரு ஆண் தன்மையையும் தாண்டி இன்னும் கோபப்படுறாங்க. கிட்டத்தட்ட சில வேளைகளில் ஒரு பேய் தன்மையை டச் பண்ணிடுறாங்க. அது அவங்களாலையும் தாங்க முடியாது. அவங்க உடம்பு அதை தாங்குமா? அவ்வளோ கோபம், அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது. உடம்பு தாங்குமா? தாங்காது. இதை பெண்களும் புரிந்து கொள்ளணும், ஆண்களும் புரிந்து கொள்ளணும். ஸோ பாதை தடுமாறி போகிறார்கள். இங்கே போனால் எனக்கு என் ஆசை நிறைவேறுமா? இங்கே இப்படி செஞ்சுட்டா சரியாயிருமா? இந்த ஆள் அல்ல இன்னொரு ஆள் பார்த்துட்டா நமக்கு சரியாகுமா? இந்த இடமல்ல இன்னொரு இடம் போயிட்டா எனக்கு ஆசை நிறைவேறிடுமா? இல்லை. உங்களுக்குள்ள அந்த தவிப்பும் தேடலும் அளவோடு இருக்கணும். எனர்ஜி எக்ஸஸாக ப்ரொடியூஸ் ஆகுது, மென்டல் எனர்ஜி நிறையா ப்ரொடியூஸ் ஆகுது. அழகாக சேனலைஸ் பண்ணணும். எனர்ஜி எங்கே அதிகமாகுதோ அழிவு தான். கரெக்டாக சேனலைஸ் ஆகணும். இல்லை அந்த எனர்ஜி ப்ரொடக்ஷன் நிதானப்படுத்தப்பட்டு பேலன்ஸ் பண்ணப்பட்டு அது ஃபிசிக்கல் ஆக்டாகவோ நல்ல பாசிட்டிவ் மென்டல் எனர்ஜியாகவோ அது திரும்பி செலுத்தப்பட வேண்டும். அது நம்ம சமுதாயத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டும். மீடியா, ஜஸ்டிஸ் சிஸ்டம், ஜனநாயகம், பொலிட்டிக்கல் will எல்லாம் சேர்ந்து இந்த எக்ஸஸ் எனர்ஜி ப்ரொடக்ஷன். இப்போ ஹியூமன்ஸுக்கு அதுதான் ரொம்ப ஒரு ப்ராப்ளம் ஆகுது. எக்ஸஸ் எனர்ஜி, சின்ன பிள்ளைகள் துள்ளும், குதிக்கும், ஓடும், அவங்க எனர்ஜி பேலன்ஸ் ஆயிரும், தூங்கிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி அதை ஃபிசிக்கலாக வெளியேற்ற முடியாமல் இருக்கும்போது இந்த எக்ஸஸ் எனர்ஜி ப்ரொடக்ஷன் எஸ்பெஷலி பெண்கள் தாங்க முடியாமல் அவங்க வழி தடுமாறுகிறார்கள். ஓகே, இது எல்லோரும் சேர்ந்து நம்ம இதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். இதுக்கு சொல்யூஷன் நம்ம தேடிக்கொண்டு நிறைவேற்றி கொண்டு இருக்க வேண்டும்.